உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்ட காலத்தில் வாழ்ந்தாலும் சரி, நாளை எப்போவுமே நம்ம கூட நாய் மாதிரி அலையணும் அப்படிங்கிற வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சரி, நீதி நேர்மை நியாயம்னு சொல்லிக்கிட்டு எல்லா விதத்துலேயும் ஒரு கொள்கை பிரிப்போடு வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிங்கம் மாதிரி அப்படின்னு நாங்களும் சொல்லலாம், நீங்களும் நினச்சிக்கலாம். கோபத்துலேயும் சரி குணத்துலேயும் சரி உங்களுக்கு நிகர் நீங்கள் மட்டும்தான். உங்களோட கோபத்தில் ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சு கிடக்கும், உங்களுடைய வார்த்தையில் ஆயிரம் அர்த்தங்கள் மிளிரும். இப்போது சிம்மம் அப்படிங்கிறது சிங்கம்னு சொல்கிறேன் இல்லையா, சிங்கம் தோக்கலாங்க, ஆனால் அது சாதாரணமாக யாராவது வந்து எழுப்ப முடியுமா? கேலி கிண்டல் பண்ண முடியுமா? ஏன்னா அது எந்திரிச்சிச்சு அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த காடுமே எதிராக நின்னாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. சொல்லப்போனால் அந்த ஒட்டுமொத்த காட்டிலையும் இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களுமே அதுக்கு முன்னாடி நிற்கவே முடியாது. அதே மாதிரி தான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை கோபப்பட்டாங்க அப்படின்னா அந்த கோபத்துக்கு முன்னாடி யாராலையுமே தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ இப்படிப்பட்ட அன்புடைய சிம்ம ராசிக்காரர்களை கடந்த சில வருஷமாக நீங்கள் பார்த்தது பாதிக்கப்பட்டது சாதாரண பிரச்சனை இல்லை, கஷ்டம் இல்லை. நல்ல மனசு இருந்தும் ஏன் நமக்கு இவ்வளவு துரோகம் நடந்துச்சு, உழைப்பு இருந்தும் ஏன் நம்ம இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஏன் பணம் வரல, ஏன் நமக்கு வந்து மன அழுத்தமும் உடல் ஆரோக்கியமும் இவ்வளவு கெட்டு போயிருக்குது, குடும்பத்துலேயும் சரி நண்பர்கள்கிட்டையும் சரி ஏன் யாருமே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, வெளி உலகத்துக்கு நம்ம சிரிக்கிறோம், உள்ளே உடஞ்சி போயிருக்கோம், யார்கிட்ட சொல்லி அழுகன்னு கூட தெரியல. இப்படிப்பட்ட மனநிலையோட தான் சிம்மம் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. நல்லது செய்ய நினச்சிங்க, ஆனால் உங்களுக்கு தடையாக மாறுது, எதிரிகளாக வராங்க. நீங்கள் நம்பிக்கை வச்சவங்க எல்லாரும் அந்த நம்பிக்கையை உடச்சி உங்களுக்கு எதிரியாக நிற்கிறாங்க. சொல்லப்போனால் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் எதுவுமே புரிய மாட்டேங்குது. கடந்த சில வருஷமாகவே ஒரே குழப்பமாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்ம எதை செய்யணும், எதை முயற்சி பண்ணணும், அது வந்து நமக்கு சரியாக முடியல இல்லையா, எல்லாமே தப்பாக இருக்குது. அதாவது நீங்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணணும், எல்லாரையுமே ஒன்று சேர்த்தணும், எல்லாருக்குமே நல்லது பண்ணணும்னு நினச்சிட்ருக்கீங்க, ஓகேங்களா? ஆனால் யாருமே உங்களை வந்து சந்தோஷமாக இருக்க விடலை. உங்ககிட்ட எல்லா ஆதாயத்தையும் நற்பலன்களையும் வாங்கிக்கிறாங்க, ஆனால் கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் அவங்க பாட்டுக்கு உங்களை நோகடிக்காமல் பரவாயில்ல, நன்றி இல்லாமல் கூட நடந்துக்கோங்க. ஆனால் ஏன் என்ன அசிங்கப்படுத்துறீங்க? இந்த கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கு இல்லையா? ஆனால் இப்போ நம்புங்க, கடவுள் வந்து உங்களை கைவிடலைங்க. சனி உங்களை சோதிச்சாரு, இப்போ குரு உங்களை உயர்த்தி வைக்க போகிறாரு. சனி பகவான் கிட்ட குரு பகவான் சொல்லிட்டாரு, இப்போ நீ ரொம்ப சோதிச்சிட்ட, கொஞ்ச நேரம் அமைதியாரு, நம்ம சிம்ம ராசிக்கு ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்துட்டு போகிறேன், அதை வச்சு புள்ள ஏதோ பொழைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சோதனை கொடுத்தாலுமே அதை தாங்கிறதுக்கு உடம்புல தெம்பு வேணும் இல்லையா? அந்த மாதிரி அடி அடின்னு அடிச்சுட்டு குடிக்க தண்ணியாவது கொடுக்கணும் இல்லையா? அப்போ தான் அடுத்த அடி வாங்கிறதுக்கு தெம்பு வரும். அது போல தாங்க சிம்மராசி வந்து உடனே யோசிப்பீங்க, என்னது அடுத்த ரவுண்டு அடி வாங்க போகிறேனா அப்படிங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சோதனைகள் தான் வருது. அது சமாளிக்கக்கூடிய தெம்பையும் பக்குவத்தையும் சில வாய்ப்புகளையும் உங்களுக்கான பலத்தையும் கூட்டி கொடுக்க வர்றாருங்க இந்த குரு பகவான். ஸோ இதனால எந்த கிரகங்கள் எப்படி உங்களுக்கு சோதனையை கொடுத்தாலுமே அதெல்லாம் வந்து உங்களை ஒன்றுமே பண்ணாத மாதிரி இப்போ குரு வந்து உங்களை பாதுகாத்து ஒரு வளையமாக அமைச்சு கொடுத்துட்டு போக போகிறாருங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாமா? கடந்த கால கஷ்டங்கள் உங்களை உடைக்கலைங்க, உடைக்கவும் முடியாது. ஒரே ஒரு பெரிய வெற்றிக்காக உங்களை வந்து உருவாக்கிட்டு இருந்துச்சு. சிம்ம ராசி வாழ்க்கையில் அதிசார குரு போடக்கூடிய டர்னிங் பாயிண்ட் என்ன தெரியுமா? இது சாதாரண பலன் இல்லை. மற்றவங்களை பார்த்து நீங்கள் வாழ்ந்த நாட்கள் முடியுது. இனி உங்களை பார்த்து உங்களுடைய தயவால் மற்றவங்க வாழக்கூடிய காலம் ஆரம்பமாகுதுங்க. இந்த பதிவு சில நேரங்கள் உங்கள் மனசை வந்து ரெண்டாக பொளக்கிற மாதிரி உண்மையை சொல்கிற மாதிரி இருக்கும். சில நேரம் உங்களோட இதயமே வந்து ஜில்லுன்னு ஆகக்கூடிய அளவுக்கு உணர்ச்சியும் இருக்கும். சில நேரம் நெருப்பு பாயிற மாதிரி உங்களுடைய மனசில் வேதனையும் இருக்குங்க. கடைசியில் இனி வேற லெவல் அப்படிங்கிற உணர்ச்சியோட தான் இந்த பதிவு உங்களை வந்து சேருங்க. இது ஒரு ஜோதிடமாக நீங்கள் நினைக்காதீங்க. இதை வந்து சிம்ம ராசிக்கு சிங்கம் போல நீங்கள் வாழ்கிறதுக்கு மறுபிறப்பை தரக்கூடிய வாய்ப்புன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. வாழ்க்கையில் நடக்க போகிறது தான் நான் சொல்ல போகிறேன், இல்லாததை ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாதுங்க. இப்போது இந்த குருவோட அதிசாரம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குறாங்க நான் கணக்கிட்டு சொல்ல போகிறேங்க. கடந்த ரெண்டரை மூன்றரை வருஷமாக கஷ்டத்துக்கு ஜோதிட ரீதியாக காரணம் என்ன? யார் உங்களை துரத்தினாங்க? ஏன் உங்களுடைய நல்லது இவ்வளவு தாமதமாக ஆச்சு? குரு இப்போ அந்த கர்மத்தை எப்படி உடைக்க போகிறாரு? இது எல்லாமே பார்க்கலாங்க. இப்போ சிம்மராசிக்காரங்க கடந்த சில வருஷமாக எப்படி கடந்து வந்தீங்க? பணம், தொழிலில் தடை, செவ்வாய் மற்றும் சனி கிரகங்கள், உங்களுடைய பத்தாவது வீடு. பத்தாவது வீடு அப்படிங்கிறது வேலை, தொழில்.
ஸோ இதில் தான் கை வச்சுட்டாங்க. செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இதனால தான் பல வருஷங்களாக பாதிப்பு கொடுத்து இருந்துச்சு. அதே மாதிரி திட்டமிட்டு இருந்துச்சு. திட்டமிட்டு முயற்சிகள் கூட நடக்காமல் போயிருக்குங்க. எதிர்பாராத தடைகள் வந்திருக்கும். நீங்களே நினச்சிருப்பீங்கப்பா, இதை தடை ஒன்றும் வராதுப்பா, கண்டிப்பாக நீங்கள் முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் திடீர்னு எங்கேயாவது ஒரு அமைப்பில் ஒரு தங்கு தடை தாமதம் வந்திருக்கும். ஏன் அந்த வேலையை கூட கை வச்சிருப்பீங்க. வேலையில் மாற்றம் வந்திருக்கும், தாமதமாயிருக்கும். ப்ரமோஷன், லோன், கடன் இது எல்லாமே தாமதம் தான். இப்படி தாமதத்திற்கு காரணமாக சனி பகவானும் செவ்வாய் பகவானும் செயல்பட்டாங்க. அதே மாதிரி உறவுகள்லேயும் சரி பிரச்சனை, காதலுமே பிரச்சனை. சந்திர கிரகம் ஏழாம் வீடு, ஏழாம் வீடு அப்படிங்கிறது திருமணம், உறவு, இந்த மீது சரியா, அதனால் கடைசியாக போனால் கூட அப்படியே நம்பிக்கைக்கு சோதனை தான் வந்துருச்சு. நண்பர்கள் தோல்வி கொடுத்துட்டாங்க. சில உறவுகள் உங்களை வந்து பழி வாங்கிட்டாங்க. நீங்கள் நம்பினவங்க உங்கள் காலை இழுத்து விட்டுருப்பாங்க. இது உங்கள் மனசை வந்து செதைச்சு போட்டுருச்சு. அதே மாதிரி குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். சூரியன் கடந்த காலம் உங்களுடைய நான்காம் வீட்டில் இருந்தார். குடும்பம், வீடு, உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே வந்து பாதிப்பை ஏற்படுத்துச்சு. வீட்டில் பரபரப்பு, மன மன அழுத்தம், சண்டை சச்சரவு. நீ என்ன சொல்கிறது, அதை நான் என்ன கேட்கறது, நான் கேட்க மாட்டேன், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன். எந்த ஒரு நல்லதையும் நீங்களாக பிளான் பண்ணியிருக்க முடியாது. உடல் நலம் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கும். தூக்கம் வரல, தூக்கம் வராமல் போயிருக்கும். இதே மாதிரி மன அழுத்தம், நம்பிக்கை இல்லாமல் ஒரு மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ், பைத்தியம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்திருப்பீங்க. மனசோர்வு, எதிரிகளோட சதி, பொறாமை உங்கள் வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா உடச்சி போட்டிருக்கும். இதனால் சிலருக்கு வந்து பயம் வந்திருக்கும், சந்தேகம் வந்திருக்கும், நம்மளால் இனி எதுவுமே முடியாது போல், இனி நமக்கு எல்லாமே கெட்டது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மனசு வந்து பாடாப்பட்டிருக்கும். ஆனால் இனி குரு என்ன சொல்கிறார் தெரியுமா? தம்பி, இது நாள் வரைக்கும் நீ கஷ்டப்பட்ட கஷ்டம் எல்லாமே டெம்ப்ரரி தான், இது வந்து நிரந்தரம் கிடையாது. நீ ரெடியாரு, நான் உனக்கு நிரந்தரமான வெற்றியை கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அதிசார குரு உங்ககிட்ட வந்து சொல்கிறாரு. நீங்கள் நீங்களே கடந்து வந்த கஷ்டங்கள் உங்களுக்கு உயர்வு கொடுக்குது. உங்களுடைய உயர்வுக்கான அடித்தளம் அந்தந்த கஷ்டங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடந்து வந்த பாதைகள் இருக்கு இல்லையா, அந்த பாதைகள் எல்லாமே நீ வந்து திரும்பிப்பாரு, உன்னை வந்து வெளிச்சமாக உயர்வுக்கு கொண்டு போகும். இனி உங்களை சுற்றி என்ன நடந்தாலுமே அதை ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க.
யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, நீங்கள் யாருக்கு செய்யணும், எது நீங்கள் செய்யக்கூடாது, அட் அ டைமில் கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு குரு வந்து உங்களோட இருக்கார். இது என்ன தருது? குரு பகவான் உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாரு? மன அமைதியை கொடுக்க போகிறாரு, நம்பிக்கையை அதிகப்படுத்துகிறாரு, எதிரிகள் கிட்ட எதிர்பாராத முறையில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாரு. உங்களுடைய வாழ்க்கை தரம், வியாபாரம், தொழில் எல்லாமே சிறப்பான வளர்ச்சியை பார்க்க போகுது. அதே மாதிரி காதல், திருமணம், குடும்ப உறவுகள் எல்லாத்துலேயுமே முன்னேற்றம். கடந்த கால கர்மங்கள் மூலம் நீங்கள் சோதிக்கப்பட்டீங்க. குரு ஒரு விஷயத்த சொல்கிறாரு, ஆன்மீக ரீதியாக சோதனைகள் எல்லாமே நான் உடைச்சிட்டேன் தம்பி, இனி உனக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கும். சிம்ம ராசிக்காரர்களே நம்பிக்கையாக வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஆற்றல் ப்ளஸ் முன்னேற்றம், இது எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு குரு பகவான் எழுதி கொடுத்துட்டாரு. வாழ்க்கையில் மாற்றத்தை கையாள ரெடியாக இருங்க. இதோட சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறை சார்ந்தவங்களும் ஆண்கள் பெண்கள் இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கான தனித்தனியான பலன்களை இந்த குரு பகவான் தரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க.
உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டத்தில் வாழ்ந்தாலும் சரி, எப்போவுமே நம்ம நாய் மாதிரி அலையணும் அப்படிங்கிற வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சரி, நீதி நேர்மை நியாயம்னு சொல்லிட்டு எல்லா விதங்கள்லேயும் ஒரு கொள்கை பிடிப்போடு வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிங்கம் மாதிரி அப்படின்னு நாங்களும் சொல்லலாம், நீங்களும் நினச்சிக்கலாம். கோபத்துலேயும் சரி குணத்துலேயும் சரி உங்களுக்கு நிகர் நீங்கள் மட்டும்தாங்க. உங்களுடைய கோபத்தில் ஆயிரம் அர்த்தங்கள் உடஞ்சிரு ஒளிஞ்சிருக்கும். உங்களுடைய வார்த்தைகளில் ஆயிரம் அர்த்தங்கள் மிளிரும். இப்போது சிம்மம் அப்படிங்கிறது சிங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, சிங்கம் தோக்கலாங்க, ஆனால் அது சாதாரணமாக யாராவது வந்து எழுப்ப முடியுமா? கேலி கிண்டல் பண்ண முடியுமா? ஏன்னா அது எழுந்திரிச்சுது அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த காடுமே எதிராக நின்னா கூட சரி ஒன்றுமே பண்ண முடியாது. சொல்லப்போனால் அந்த ஒட்டுமொத்த காட்டில் இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களுமே அதுக்கு முன்னாடி நிற்க முடியாது. அது போல தான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை கோபப்பட்டீங்க அப்படின்னா அந்த கோபத்திற்கு முன்னாடி யாராலையும் தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ இப்படிப்பட்ட அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருஷமாக நீங்கள் பார்த்து பாதிக்கப்பட்டது சாதாரண பிரச்சனை இல்லைங்க, கஷ்டம் இல்லை. நல்ல மனசு இருந்தும் ஏன் நமக்கு இவ்வளவு துரோகம் நடந்துச்சு, உழைப்பு இருந்தும் ஏன் வந்து இது நாள் வரைக்கும் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஏன் பணம் வரல, ஏன் நமக்கு வந்து மன அழுத்தமும் உடல் ஆரோக்கியமும் இவ்வளவு கெட்டு போயிருக்குது, குடும்பத்துலேயும் சரி நண்பர்களிடத்துலேயும் சரி ஏன் யாருமே நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, வெளி உலகத்துக்கு நம்ம சிரிக்கிறோம், உள்ளே உடஞ்சி போயிருக்கோம், யார்கிட்ட சொல்லி அழுகணும்னு கூட தெரியல. இப்படிப்பட்ட மனநிலையோடு தான் சிம்மம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. நல்லது செய்ய நினச்சிங்க, ஆனால் அது உங்களுக்கு தடையாக மாறுது. எதிரிகளாக வராங்க. நீங்கள் நம்பிக்கை வச்சவங்க அந்த நம்பிக்கையை உடச்சி உங்களுக்கு எதிரியாக நிற்கிறாங்க. சொல்லப்போனால் நல்லவங்க யார், கெட்டவங்க யார், எதுவுமே புரிய மாட்டேங்குது. கடந்த சில வருஷமாகவே ஒரே குழப்பமாக இருக்குது. வாழ்க்கையில் எதை நம்ம செய்யணும், எதை நம்ம முயற்சி பண்ணணும், அது வந்து நமக்கு சரியாக முடியல இல்லையா? எல்லாமே தப்பாக இருக்குது. அதாவது நீங்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணணும், எல்லாரையுமே ஒன்று சேர்த்தணுங்க, எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினச்சிட்ருக்கீங்க, ஓகேங்களா? ஆனால் யாருமே உங்களை வந்து சந்தோஷமாக இருக்க விடலை. உங்கள்கிட்ட எல்லா ஆதாயத்தையும் நற்பலன்களையும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் அவங்க பாட்டுக்கு உங்களை நோகடிக்காமல் போனால் கூட பரவாயில்ல, நன்றி இல்லாமல் நடந்துக்கிறாங்க. ஆனால் என்ன அசிங்கப்படுத்துகிறாங்க. இந்த கேள்வி உங்களுக்குள்ள எப்போவுமே இருக்கு இல்லையா? ஆனால் இப்போ நம்புங்க, கடவுள் உங்களை வந்து கைவிடலைங்க. சனி உங்களை சோதிச்சாரு, இப்போ குரு வந்து உங்களை உயர்த்தி வைக்க போகிறாரு. சனி பகவான் கிட்ட குரு பகவான் சொல்லிட்டாரு, ஏப்பா நீ வந்து இவனை ரொம்ப சோதிச்சிட்ட, ஏப்பா நீ ரொம்ப வந்து சோதிச்சிட்ட, கொஞ்ச நேரம் அமைதியாரு, நான் சிம்ம ராசிக்கு ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்துட்டு போகிறேன், அதை வச்சு அந்த புள்ள ஏதோ பொழைச்சிக்கிட்டும், நீ அப்புறம் சோதனை கொடுத்தாலும் தாங்குற தூக்கு தெம்பு உடம்புல அந்த பையனுக்கு தெம்பு வேணும் இல்லையா? அந்த மாதிரி அடி அடின்னு அடிச்சுட்டு குடிக்க தண்ணியாவது கொடுக்கணும் இல்லையா? அப்போ தான் அடுத்த அடி வாங்குறதுக்கு தெம்பு வரும். அந்த மாதிரி தான் இப்போ சிம்மம் வந்து உடனே யோசிப்பீங்க, எனது அடுத்த ரெண்டாவது ரவுண்டு அடி வாங்க போகிறேனா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. சோதனைகள் தான் வருது. அதை சமாளிக்கக்கூடிய தெம்பையும் பக்குவத்தையும் சில வாய்ப்புகளையும் உங்களுக்கான பலத்தையும் கூட்டி கொடுக்க வராருங்க இந்த குரு பகவான். ஸோ இதனால் எந்த கிரகங்கள் எப்படி உங்களுக்கு சோதனை கொடுத்தாலுமே அதையெல்லாம் வந்து உங்களை வந்து ஒன்றும் பண்ணாத மாதிரி இப்போ குரு உங்களை பாதுகாத்து ஒரு வளையம் அமைச்சு கொடுக்க போகிறாருங்க. இப்போ அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாமா? கடந்த கால கஷ்டங்கள் உங்களை உடைக்கலை, உடைக்கவும் முடியாது. ஒரே ஒரு பெரிய வெற்றிக்காக உங்களை வந்து உருவாக்கிட்டு இருந்துச்சுங்க. கடைசி சிம்ம ராசியோட வாழ்க்கையில் அதிசார குரு போடக்கூடிய டர்னிங் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? இது சாதாரண பலன் இல்லைங்க. மற்றவங்களை பார்த்து நீங்கள் வாழ்ந்த நாட்கள் முடிய போகுது. இனி உங்களை பார்த்து உங்களோட தயவால் மற்றவங்க வாழக்கூடிய காலம் ஆரம்பங்க. இந்த பதிவு சில நேரங்களில் உங்கள் மனசை வந்து ரெண்டாக பொளக்கிற மாதிரி, உண்மையை சொல்கிற மாதிரி இருக்கும். சில நேரம் உங்களுடைய இதயம் ஜில்லுன்னு ஆகக்கூடிய அளவுக்கு உணர்ச்சியும் இருக்கும். சில நேரம் நெருப்பு பாயிற மாதிரி ஒரு சில விஷயங்களும் இருக்கும். கடைசியில் இனி வேற லெவல் அப்படிங்கிற உணர்ச்சியோட தான் இந்த பதிவு உங்களை வந்து சேருங்க.
இதை வந்து ஒரு ஜோதிடமாக நீங்கள் நினைக்காதீங்க. சிம்ம ராசிக்கு சிங்கம் போல் நீங்கள் வாழ்கிறதுக்கு மறுபிறப்பு தரக்கூடிய வாய்ப்புன்னு நினச்சிக்கோங்க. இதை வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது தான் நான் சொல்ல போகிறேன், இல்லாததை சொல்ல போகிறதில்ல. இப்போ குருவோட அதிசாரம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் கணக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கேங்க. கடந்த ரெண்டரை மூணு வருஷமாக கஷ்டத்துக்கு ஜோதிட ரீதியான காரணம் என்ன? யார் உங்களை துரத்துனாங்க? ஏன் உங்களுடைய நல்லது இவ்வளவு நாளாக தாமதமாச்சு? குரு இப்போது அந்த கர்மத்தை எப்படி உடைக்க போகிறாரு? இது எல்லாமே கண்டினியூவாக பார்க்கலாங்க. இப்போ சிம்ம ராசிக்காரங்க கடந்த சில வருஷங்களாக எப்படி கடந்து வந்தீங்க? தொழிலில் தடை, செவ்வாய் மற்றும் சனி கிரகங்கள் உங்களுடைய பத்தாவது வீடு அப்படிங்கிறது வேலை, தொழில். ஸோ இதில் கை வச்சுட்டாங்க. செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இதனால தான் பல வருஷங்களாக பாதிப்பு கொடுத்து இருந்துச்சு. அதே மாதிரி திட்டமிட்ட முயற்சிகள் எல்லாம் கூட நடக்காமல் போயிருக்குங்க. எதிர்பாராத தடைகள், தாமதங்கள் வந்திருக்கும். நீங்களே நினச்சிருப்பீங்கப்பா இதுக்கு ஒன்றுமே தடை வராதுப்பா, கண்டிப்பாக நல்லபடியாக முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் திடீர்னு எங்கேயாவது ஒரு அமைப்பில் ஏதாவது ஒரு தங்கு தடை, தாமதம் வந்திருக்கும். ஏன் அந்த வேலையை கூட கைவிட்டிருப்பீங்க. வேலையில் மாற்றம் வந்திருக்கும், தாமதம் ஆயிருக்கும். ப்ரமோஷன், லோன், கடன் இது எல்லாமே தாமதம் தாங்க. இப்படி தாமதத்துக்கு மேலே தாமதம். இதுக்கு காரணம் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் தாங்க இப்படி இருந்தாங்க. அதே மாதிரி உறவுகள்லையும் சரி பிரச்சனை, காதல்லையும் பிரச்சனை. சந்திர ஏழாம் வீடு அப்படிங்கிறது திருமண உறவு. இது வந்து சரியாக அதனால் கடைசியாக போனால் கூட அப்படியே நம்பிக்கைக்கு சோதனை தான் வந்துச்சு. நண்பர்கள் தோல்வியை கொடுத்தாங்க. சில உறவுகள் உங்களை வந்து பழி வாங்கிட்டாங்க. நீங்கள் நம்பினவங்க உங்கள் காலை இழுத்து விட்டுருப்பாங்க. இது உங்கள் மனசை வந்து செதைச்சு நோகடிச்சிருக்கும். அதே மாதிரி குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். சூரியன் கடந்த காலம் உங்களுடைய நான்காம் வீட்டில் இருந்தால் குடும்பம், வீடு, உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே வந்து பாதிப்பை ஏற்படுத்துச்சுங்க. வீட்டில் பரபரப்பு, மன அழுத்தம், சண்டை சச்சரவு. நீ என்னப்பா நான் என்ன சொல்கிறது அப்படின்னு நான் கேட்க மாட்டேன், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன். எந்த ஒரு நல்லதையும் நீங்கள் பிளான் பண்ணி இருக்க முடியாது. உடல் நலமும் பாதிக்கப்பட்டிருக்கும், தூக்கம் வராமல் போயிருக்கும். அதே மாதிரி மன அழுத்தம், நம்பிக்கை இல்லாமல் ஒரு மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ், பைத்தியம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்திருப்பீங்க. மனசோர்வு, எதிரிகளோட சதி, பொறாமை உங்கள் வாழ்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்குங்க. இதனால் சிலருக்கு வந்து பயம் வந்திருக்கும், சந்தேகம் வந்திருக்கும். நம்மளால் எதுவுமே முடியாது போல், இனி நமக்கு எல்லாமே கெட்டது தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து மனசு பாடாக பட்டிருக்குங்க. ஆனால் இப்போ குரு என்ன சொல்கிறாரு தெரியுமா? தம்பி, இது நாள் வரைக்கும் நீ பட்ட கஷ்டம் எல்லாமே டெம்ப்ரரி தான், இது வந்து நிரந்தரம் கிடையாது. நீ ரெடியாயிரு, நான் உனக்கு நிரந்தரமான வெற்றியை கொடுக்குறேன் அப்படிங்கிறாருங்க. அதிசார குரு உங்ககிட்ட வந்து சொல்கிறாரு, நீங்கள் நீங்களே கடந்து வந்த கஷ்டங்கள் உங்களுக்கு உயர்வை கொடுக்குது, உங்களுடைய உயர்வுக்கான அடித்தளம் தான் அந்த கஷ்டங்கள் அப்படின்னு சொல்கிறாருங்க.
இதோட நீ கஷ்டத்தோடையும் கண்ணீரோடையும் கடந்து வந்த பாதைகள் இருக்கு இல்லையா, அந்த பாதைகள் எல்லாத்தையுமே நீ திரும்பி பாரு. உன்னை வந்து வெளிச்சமாக உயர்வுக்கு கொண்டு போகும். இனி உங்களை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, அதை ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. எது உங்களுக்கு நல்லது, எது உங்களுக்கு கெட்டது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எது உங்களுக்கு செய்யணும் எதை நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு குரு உங்களோட இருக்காருங்க. இது என்ன தருது? குரு பகவான் உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாரு? மன அமைதியை கொடுக்க போகிறாரு, நம்பிக்கையை அதிகப்படுத்துகிறாரு, எதிரிகள் கிட்ட எதிர்பாராத முறையில் உங்களுடைய வெற்றியை கொடுக்குறாரு. உங்களுடைய வாழ்க்கை தரம், வியாபாரம், தொழில் எல்லாமே சிறப்பாக வளர்ச்சியை பார்க்க போகுது. அதே மாதிரி காதல், திருமணம், குடும்ப உறவுகளில் எல்லாத்துலேயுமே முன்னேற்றம். கடந்த கால கர்மங்கள் மூலமாக நீங்கள் சோதிக்கப்பட்டீங்க. குரு ஒரு விஷயத்த சொல்கிறாருங்க, ஆன்மீக ரீதியாக சோதனைகள் எல்லாத்தையுமே நான் உடைச்சிட்டேன், இனி உனக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கும். சிம்ம ராசிக்காரர்களே, நம்பிக்கை வச்சுக்கோங்க. நம்பிக்கை ப்ளஸ் ஆற்றல் ப்ளஸ் முன்னேற்றம், இது எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு குரு பகவான் எழுதி கொடுத்துட்டாருங்க. வாழ்க்கையில் மாற்றத்தை கையாள ரெடியாக இருங்க. இதோட சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறை சார்ந்தவங்க இருக்கீங்க, ஆண்களாக இருக்கீங்க, பெண்களாக இருப்பீங்க, உங்களுக்கான தனித்தனியான பலன்களை இந்த குரு பகவான் தரக்கூடிய வாய்ப்புகளை நான் சொல்கிறேங்க.